குறுங்கவிதை. நிற்கும் வரை ஓடிக்கொண்டிருக்கிறது நிழல். நிற்கும் வரை ஓடிக்கொண்டிருக்கிறது நிழல். சர்க்கர சக்கரத்தில் மழைநீர் சக்கரத்தில் மழைநீர் சுமந்து செல்கிறது குடிநீர். சக்கரத்தில் மழைநீர் சுமந்து செல்கிறது குடிநீர். தலைக்கேறிய பின்னும் உற்று பார்க்கிறது வெற்று கோப்பை. தலைக்கேறிய பின்னும் உற்று பார்க்கிறது வெற்று கோப்பை. அடித்துச் சொல்கிறது மூக்கணாங்கயிறு. முகவரி அறியாமல் முந்திச் செல்கிறது பந்தயத்தில் வன் வண்டி. அடித்துச் சொல்கிறது மூக்கணாங்கயிறு. முகவரி அறியாமல் முந்திச் செல்கிறது பந்தயத்தில் வண்டி. திரியின்றி எரிகின்றன சந்தேக திருவிழாக்கள். தீமிதிக்கிறாள் அம்மன். திரியின்றி எரிகின்றன சந்தேக திருவிழாக்கள். தீமிதிக்கிறாள் அம்மன். படையல் பாயாசம் கூடிப்போனது சர்க்கரை. படையல் பாயாசம் கூடிப்போனது சர்க்கரை. குறி கேட்கிறார்கள் கோமாளியின் எதிரே கோமாளிகள். குறி கேட்கிறார்கள் கோமாளியின் எதிரே கோமாளிகள். மயக்கவில்லை மலரின் சுகந்தம் மழை இரவில் விற்காமல் திரும்பிய பூக்காரியின் வீடு பூக்களோடு. மயக்கவில்லை மலரின் சுகந்தம் மழை இரவில் விற்காமல் திரும்பிய பூக்காரியின் வீடு பூக்களோடு. கல்லறையில் சேர்த்த பின்னும் காதலோடு சிரிக்கின்றது மறுக்காமல் மணக்கிறது பூக்கள். கல்லறையில் சேர்த்த பின்னும் காதலோடு சிரிக்கின்றது மறுக்காமல் மணக்கிறது பூக்கள். வாய்ப்புக்கு நன்றி.
காலம் கேள்வி கேட்கும், பதில் சொல்லும், புரியாததை புரிய வைக்கும். வைரங்கள் பதிப்பு புற்களின் மீது மார்கழி பனி. வைரங்கள் பதிப்பு புற்களின் மீது மார்கழி பனி. காணவில்லை காணவில்லை வானவில் வரைந்த ஓவியனை. இருட்டின் நடுவே இரண்டு வெளிச்சப் புள்ளிகள். இருட்டின் நடுவே இரண்டு வெளிச்சப் புள்ளிகள் பூனையின் கண்கள். நேரத்தை தொலைத்தவன் கையில் சரியாக ஓடும் கடிகாரம். நேரத்தை தொலைத்தவன் கையில் சரியாக ஓடும் கடிகாரம். மண்புழுவை விற்று மாளிகை கட்டினான். மண்புழுவை விற்று மாளிகை கட்டினான். வென்றது விவசாயம். இரண்டாம் சுற்றுக்கு வாய்ப்பு அளிக்கும் வாய்ப்பு நன்றி.
யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள் என்று கவனிப்பது அழுகிறவனின் வேலை. இறந்தவனுக்கு எந்த கவலையும் இல்லை, கண்களை மூடிக்கொண்டு படுத்திருப்பதை தவிர.
என் காதலை மறுப்பாயெனில் அது மரமாகும் வரை காத்திருக்காதே. சிறிய இலை விடும்போதே பிடுங்கி எறிந்துவிடு. வழியின் நீளம் ஒருவேளை சில கிலோமீட்டர்கள் குறையலாம். முதலில் கொதிப்பது அடங்கட்டும் என்று எரிவதை அணைத்தேன். அணைந்த பின்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. கொதிப்பது இந்த உடல்தான், அடுப்புகள்தான் வேறெங்கோ எரிந்து கொண்டிருக்கின்றன. குண்டு வெடித்து கட்டிடம் சரிகிறது, கூடவே அதன் நிழலும். பூக்களுக்கு எதற்கு பெயர்? அது பூவாக இருந்தாலே போதும். வாசனைகளுக்குத்தான் பெயர் வேண்டும். பூட்டிய வீட்டில் நடமாடுகிறது ஊருக்கு போனவனின் பூட்டாத சந்தேகம். சுவருக்கு அப்பாலிருந்து எட்டி பார்க்கிறது அழகான பூ, பெயர் தெரியவில்லை. உன் தோற்ற மலரை சூடிக்கொள்கிறது மனதில் பூத்த ஒரு காதல் செடி. என் பொழுதுகளில் உன் வாசனை போதும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.